Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நளினி ஸ்பெஷல் ஒரு ரெசிபி, சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. சுட சுட இட்லிக்கு சூடான சூப்பரான சுவையில் ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்கனால முழுசாக சேர்த்திக்கலாம். இங்கே வந்து மூணு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வரும்போதே இந்த மாதிரி மூணு துண்டு இஞ்சி அதை கூட சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, புதினா இலைகள் கொஞ்சம் போல் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்கும் இந்த குழம்புக்கு வந்து. இப்போது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு நாலு இருந்து அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி நறுக்கி சேர்த்திட்டு தக்காளி வதங்கறதுக்காக உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து புளிப்பாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. மீடியமாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக, அது நம்மளுடைய விருப்பம். இப்போது மசாலா சேர்த்திக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த இதில் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் வீட்டில் அரைச்சது. ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கிற மிளகு, சீரகம், கருவேப்பிலை நிறைய போட்டு வறுத்து அரைச்சது. இங்கே வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்தி வதக்கி விட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு குட்டி கப்பில், அதாவது ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். தேங்காய் துருவலாக இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ மல்லி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி சேர்த்தி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது நல்லா ஆறிச்சு, மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மசாலா மணக்க மணக்க சூப்பரான மசாலா ரெடி ஆயாச்சு. இப்போ இனி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. சோம்பு மட்டும் தாளிப்புக்கு போதும், வேறு எதுவுமே வேண்டாம். சோம்பு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். வேறு ஸ்பைசஸ் எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். இந்த மசாலா தாங்க ஹைலைட்டு இந்த ரெசிபிக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது மசாலா வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே.
எப்போவுமே உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மசாலா போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டணும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தி இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இட்லிக்கு தானே செய்ய போகிறோம், அதனால் இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி ஒரு தடவை கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்காகும். தேங்காய் சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா. இப்போது டாப்பிங்காக வந்து கருவேப்பிலை போட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுல ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், என்ன கம கம வாசனை, மணக்க மணக்க சூப்பராக ஒரு தக்காளி குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே பிடிக்குங்க இது. இந்த மாதிரி சூடான இட்லிக்கு சுட சுட தின்னா நம்ம வந்து செஞ்சோம்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க நிறைய பேர். நம்ம எப்பவும் போல் இந்த கெட்டி சட்னியே கொடுத்துன்னு சொன்னால் ஒரு நாள் இந்த மாதிரி கொடுக்கலாம். சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு ரெடி ஆயாச்சு. பாருங்கள், எல்லாருமே பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி வந்து. இதுக்கு சுட சுட இட்லி ஊற்றி வைக்கிறேன் நான். இந்த இட்லி எடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து துணியில் ஒட்டிக்குதுங்கிறாங்க. அது ஏன்னா இந்த இட்லி தட்டு க கமுத்து வச்சுட்டு இட்லி தட்டு மேலே தண்ணி தெளித்து விடுங்க. துணியில் தெளிக்காமல் இந்த தட்டில் வந்து தண்ணி தெளித்து விட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டு நம்ம அந்த பிளேட்டை எடுத்துட்டு அந்த இட்லி துணியை லைட்டாக எடுத்து பாருங்கள். ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை. சுட சுட பஞ்சு மாதிரி இட்லி ரெடி ஆயாச்சு. சூப்பரான ஒரு தக்காளி குழம்பும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டுக்கு. இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் இருந்தால் சாப்பிட்றதுக்கு என்னங்க, ரெண்டு இட்லி என்ன சேர்த்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி வச்ச உடனே அப்படியே உரியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயத்தில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லா வீடியோஸும் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய வீடியோஸ் பார்த்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.